என்னங்க என்னங்க
பூமிகா?
என்னங்க நீங்க இதுக்கெல்லாம் கோச்சிட்டு வந்துட்டீங்க? நான் கூட இப்படி நடந்து போயிடுவீங்கன்னு நினச்சி அங்கேருந்து அவசர அவசரமாக ஓடி வந்தேன்.
இல்லை பூமிகா, அது அது
என்னங்க நீங்க இதுக்கெல்லாமா போய் கோச்சிக்கிறது? வாங்க வீட்டுக்கு போகலாம்.
இல்லை பூமிகா, அது நல்லா இருக்காது. உங்கள் வீட்லேயே நிறைய பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனை என்னாலுன்னு வரும்போது அங்கே நான் இருக்கிறது சரிப்பட்டு வராது. வேண்டாம் பூமிகா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பத்திரமா போயிடுவேன்.
ஐயோ, எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் இப்போ கோச்சிட்டு வந்தது தான் ஒரே பிரச்சனை.
இல்லை பூமிகா, உனக்கு உங்கள் மாமாவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் உங்கள் மாமாவுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். உனக்கு
என்னங்க சொல்கிறீங்க நீங்கள்? எங்கள் மாமாவுக்கு என்ன பிடிக்கும் தான், அது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கும் எங்கள் மாமா பிடி பிடிக்கும் தான். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஒரு நல்ல அண்ணனா, ஒரு நல்ல கூட பிறந்தவனா, ஒரு நல்ல ஃப்ரெண்டா, அப்படிதான் எனக்கு அவங்கள பிடிக்கும். எனக்கு எங்கள் அப்பா இல்லை. எங்கள் அப்பா மாதிரி இருந்தது எல்லாமே எங்கள் மாமா தான். அதனால தான் எங்கள் மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை.
ம் இல்லைங்க, உங்கள் குடும்பம் ஒரு அழகான குடும்பம். தனித்தனியாக இருந்தாலும் எல்லாருமே ஒன்றா தான் இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டு குடும்பம். இது வித்தியாசமான கூட்டு குடும்பமாக இருந்தாலும் நீங்கள் ஒன்றா இல்லைனாலும் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கீங்க மனசளவில். அப்படிங்கிறப்போ அந்த ம ஒன்றா இருக்கிறது என்னால் பிரிய வேண்டாம்.
இப்போ எங்கெங்க பிரிஞ்சிச்சு நீங்கள் கோச்சிட்டு ஓடி வந்துட்டீங்க?
இல்லை பூமிகா, உங்கள் அத்தை பொண்ணு ஃபோட்டோ அனுப்ப சொன்னதுக்கு உங் உங்கள் ஃபோட்டோ தனியாக எதுவுமே அனுப்பலை. எல்லாமே உங்கள் சொந்தக்காரங்க கூட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படிங்கிறப்போ அதுலேருந்தே எனக்கு தெரியுது உங்கள் ஃபேமிலி உங்களுக்கு எவ்வளோ முக்கியம், உங்கள் குடும்பம் எப்படி எல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கிற அந்த கூட்டு குடும்பம் என்னால் பிரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். உங்கள் குடும்பம் ஒரு அழகான குடும்பங்க. அதில் சந்தோஷம் மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். அந்த சந்தோஷத்தில் என்னால் எந்த கஷ்டமும் வர வேண்டாம். ஆனால் ஒரு விஷயம் பூமிகா, இதை கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலாம்னு நினச்சேன். இப்போ அதுக்கு வாய்ப்பில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நான் இப்போவே சொல்லிடுறேன்.
ஐயோ, என்னது இது? ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க? அப்படிலாம் சொல்லாதீங்க.
இல்லை, நான் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நான் உனக்கு ரொம்ப thanks சொல்லணும் பூமிகா. ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு நீ தான் என்னை காப்பாத்தின.
என்னைக்கு நான் உங்களை காப்பாத்தினேன்?
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி.
நாலு வருஷத்துக்கு முன்னாடியா? அப்போல்லாம் நான் உங்களை பார்த்தது கூட இல்லைங்க.
நீங்கள் என் முகத்தை பார்த்தீங்களா என்னன்னு தெரியல, நான் உங்கள் முகத்தை பார்க்கல. ஆனால் நீங்கள் தான் அன்னைக்கு என்னை காப்பாத்துனீங்க. எங்கள் காலேஜில் ஒரு பெரிய பிரச்சனையாகி என் மேலே ஆசிட் அடிக்கிறதுக்காக எல்லாரும் துரத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ நீங்கள் மட்டும் இடையில வந்து அந்த கொடையை விரித்து என்னை காப்பாற்றலைன்னா இந்நேரம் அவனுங்க என் முகத்தில் ஆசிட் அடிச்சிருப்பானுங்க. அப்புறம் என் வாழ்க்கையே போயிருக்கும். அதான் அதான் இப்போ நான் இங்கே உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான்.
ம், ம், நான் நான் எப்போ நான் நான் அப்படி எதுவும் பண்ணலையே.
ஒருவேளை நீங்கள் மறந்துருக்கலாம், ஆனால் அதை நான் மறக்கலை.
நாலு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறீங்க. நான் தான் கொடை விடிச்சு காப்பாத்தினேன்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் என் முகத்தையும் பார்க்கலன்னு சொன்னீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு என்ன தெரியும்?
அன்னைக்கு நீ என்னை கொடைய விரிச்சு காப்பாத்தினப்போ உன்னோட பேரை மட்டும்தான் சொல்லிட்டு போன. ஆனால் நீ போகிற அவசரத்தில் உங்கள் அப்பா அம்மாவோட ஃபோட்டோவை விட்டுட்டு போயிட்ட. அது அங்கே ரோட்டில் ஒரு ஓரமாக கிடந்துச்சு. அதை நான் பார்த்தப்போ அதில் உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் இருந்தாங்க. அப்போவும் எனக்கு தெரியாது இது உங்கள் அப்பா அம்மா தான்னு. நம்ம எப்போ இந்த ஊருக்கு இங்கே வந்தோமோ இங்கே உங்கள் பாட்டி வீட்டில் உங்கள் அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்தேன். அப்போ தான் எனக்கு உன்னை நீ தான் என்னை காப்பாத்துனேன்னு தெரியும். அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்ச அப்புறத்துலேருந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு பூமிகா. உன்னோட தைரியம், உன்னோட பேச்சு, உன்னோட அமைதியான குணம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் அதனால தான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் உன்னோட குடும்பத்தை பார்த்ததுக்கு அப்புறம்லேருந்து இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை என்னோட சந்தோஷத்துக்காக பிடி பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதான் அதான் நான் விலகி வந்துட்டேன். என்னை மன்னிச்சிரு பூமிகா.
சரி, ஆனதே ஆச்சு. அதெல்லாம் அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். இப்போ வாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
பூமிகா வேண்டாம் பூமிகா, நான் தான் வரலன்னு சொல்கிறேன்ல.
என்னங்க, அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் வீட்டுக்கு வந்தால் இந்த பிரச்சனையும் முடிஞ்சிடும். வாங்க போகலாம்.
மாப்பிள்ள. மாமா. அட வாங்க மாப்பிள்ள, வீட்டுக்கு போவோம். இல்லை மாமா, இருக்கட்டும், பரவாயில்ல. நான்லாம் எதுவும் நினச்சிக்கல. என் மனசு கஷ்டப்படும்னு நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். நான் இப்படியே பஸ்ஸு வந்துடும், அப்படியே நான் போயிடுறேன். என் ஃப்ரெண்டு கூட இங்கே தான் இருக்கான். பூமிகா
சித்தப்பா.
நீ போ, நான் மாப்பிள்ளையை கூப்பிட்டு வரேன்.
சரி சித்தப்பா.
என்ன மாப்பிள்ள நீங்கள் இதுக்கெல்லாமா போய் கோச்சிட்டு வர்றது? இதெல்லாம் இந்த வீட்டில் சாதாரணம். இப்படிலாம் கோச்சிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் வருஷம் பூரா ஓட்டிகிட்டே தான் இருக்கணும். அது இல்லை மாமா. என்னடா தம்பி நீ பாவம் அப்ராணியா இருக்க, இப்படி இந்த வீட்லயா வந்து மாட்டணும்? இங்கே பாருங்க மாப்பிள்ள, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நாங்களாம் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டோம். ஏன்னா எங்கள் எல்லாத்துக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சரிங்களா? ஏன் என்னையே எடுத்துக்கங்க, நானும் பூமிகா சித்தியும் லவ் மேரேஜ் தான். ஏன் நாங்கள் கல்யாணம் முடிச்ச புதுசில் என்னாச்சு, பூமிகா சித்திக்கும் ரோஜா அக்காவுக்கும் சண்டை. ரோஜா அண்ணி கூடயா? ஆமாம் ஆமாம், என் பொண்டாட்டி கூட தான். என் பொண்டாட்டிக்கும் என் தங்கச்சிக்கும் சரியான சண்டை. அப்போ என்னாச்சு, உங்கள் அக்காவை உங்கள் அண்ணி அசிங்க அசிங்கமாக பேசி பிடிச்சி எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு கேட்டுக்க. ஆமாம், அந்த காமெடியை ஏன் கேட்குற? நான் கோவப்பட்டு ஆச்சா பூச்சான்னு கத்தி உங்கள் அக்கா கறியை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியாது. ஓ ஒரு ஒரு ரெண்டு மூ ஒரு நாலு அஞ்சு நாள் கழித்து நான் வேலைக்கு போகும்போது பார்க்குறேன், உங்கள் அக்காவும் உங்கள் அண்ணியும் காலங்காத்தால ஃபோனை போட்டு பேசிக்கிருக்காளுக. அதுவும் எப்படின்னு கேட்டுக்க, யார்கிட்ட பேசுகிறேன்னா நான் எங்கள் அண்ணி கூட பேசிக்கிருக்கேன், உனக்கு என்ன வந்துச்சுங்கிறா. நீங்கள் ஒன்றுமே சொல்லலையான்னு கேட்குறது எனக்கு நல்லா கேட்குது. நான் என்ன பண்ணுறது, எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு. பாவம் மாப்பிள்ளை புதுசாக வந்திருக்காப்புல, அவருக்கும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணாம். அதான் நானும் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமேனு விட்டுட்டேன். அப்புறம்தான் எனக்கு தெரியும் இவங்க வீட்டில் சண்டை போடுறதும் கூடிக்கிறதும் டெய்லி ரொட்டீன்னு. என்ன மாமா சொல்கிறீங்க? இங்கே பாரு மாப்பிள்ள, ஒன்று நல்லா புரிஞ்சுக்க, இந்த வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அதே அளவுக்கு சண்டையும் வரும். ஏன் அதுக்கு மேலேயும் வரும். ஆனால் வர சண்டை எல்லாமே உப்புச்சப்பு இல்லாத சண்டை தான். அப்படிங்கிறப்போ இந்த வீட்டில் சண்டை வரும்போது நாம் எதுவுமே பண்ணாமல் பேசாமல் தான் இருக்கணும். புரிகிறதா? புரியுது. தெரிகிறதா? தெரியுது. அம்பிட்டு தான் மாப்பிள்ள, இங்கே வர சண்டையெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ நான் வீட்டுக்கு போகணும்னு நினச்சிக்கேன், ஒருத்தர் மடியில் ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு ஊட்டி விட்டுக்கிட்டு விளாண்டுக்கு இருப்பாங்க. வேணும்னா வந்து பாருங்களேன். அதுக்கு இல்லை மாமா, நான் வேற ரொம்ப வீராப்பா கோச்சுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ போனால் எதுவும் அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தாலே போதும். ஆமாம் தம்பி, இனிமேல் இந்த மாதிரி கோச்சுக்கிட்டு வர்றதெல்லாம் வச்சுக்கக்கூடாது, சரியா? இதுக்கெல்லாம் அப்படியே ஒரு படம் பார்க்குற மாதிரி பாப்கார்ன் தின்னுட்டு பேசாமல் உட்காந்துடணும். நாம் எப்படி உட்காந்துடணும்? பேசாமல். இப்போ போவோமா? ம்.
எப்பல மல்லி ரோஜா, உங்களுக்கு ஏதாச்சும் குடிக்க வேணுமா? பாவம் அப்பாலேருந்து கத்திக்கிட்டே இருந்தீங்க, தொண்டை தண்ணிலாம் வத்தி போயிருக்கும். ஜூஸ் போட்டு கொண்டு வரவா? லெமன் ஜூஸ் போடவா இல்லை மோர் போடவா?
ஆமாம் அண்ணி, கத்தி கத்தி அப்படியே தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி வறண்டு போச்சு. எனக்கு மோர் மட்டும் போட்டு வாங்க அண்ணி, லெமன் ஜூஸ்லாம் வேணாம், கவ்வும்.
ரோசா உனக்கு? ஓவர் ஓவர் ஏஜென்ட் பூர்ணி சொல்லுங்க ஏஜென்ட் பூமாரி. ஓவர் ஓவர். இங்கே நடக்கிறது ஒன்றுமே சரியில்லை. ஓவர் ஓவர். ஆமாம் ஏஜென்ட் பூமாரி, இதை இப்போவே தடுத்தாகணும். ஓவர் ஓவர். அப்பயே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க போவோம். ஓவர் ஓவர். நிறுத்துங்க.
என்னடா நடக்குது இங்க?
என்னடி அத்தையை ரெண்டு பேரும் அப்படி பார்க்குறீங்க? அத்தை என்ன அவ்வளோ அழகா இருக்கேனா? எது ஏத்த, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? இந்தாடி, எனக்கு நீ ஓவரா கண்டுட்ட?
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலிய மாலையன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
எப்படி எப்படி என்ன வேணும்? மோர் வேணும். இல்ல, what is happening here? இப்பதான் முடிய பிடிச்சி பிச்சுக்கார குறையா அடிச்சுக்கிட்டீங்க, இப்ப நான் லெமன் ஜூஸ் வேணுமா மோர் வேணுமான்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அதான பூர்ணி, இப்பதான் எல்லாரும் கொலா சண்டை கணக்கா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ள என்னடானா இப்படி ஒன்று சேர்ந்து போட்டாங்க? இல்லையே, எனக்கு ஒன்றும் விளங்கலையே. உன் கண்ணுல கொல்லி வைக்க நாங்க சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காதாடி? ஆனா நீங்க சண்டை போட்டு சேர்ந்துக்கிட்டது கூட எனக்கு பெருசா தெரில. அத்தை, இப்ப நீ வந்து கேட்ட பாரு, கத்தி கத்தி உனக்கு தொண்டெல்லாம் வறண்டு போயிருக்கும். ஜூஸ் வேணுமா இல்ல மோர் வேணுமான்னு கேட்ட பாரு. அங்க நிக்கிற அத்தை, அங்க நிக்கிற, உனக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அடி போடி இவளே, நீ இரு மல்லி, நான் போய் உனக்கு மோர் அடிச்சு கொண்டு வரேன். ஆ சரிங்க அண்ணி. நீங்க வேற ஏண்டி, நானே எங்க அம்மா வீட்டுக்கு எங்க அம்மா ஊருக்கு வந்தா கொஞ்சமாச்சும் வேலை எதுவும் பார்க்காம ஃப்ரீயா இருக்கேன். அது உங்களுக்கு பொருட்களையா? ஆமா, இல்லாட்டினா மட்டும் அப்படியே நம்ம வீட்டுல கிளு கிளு கிளுன்னு வேலை பார்த்துருவேன். அடியே, இப்ப நீ என்கிட்ட சமத்தியா வாங்கிட்டு போப் போற பாரு. ஏ போடி குண்டமா. அடியே எஸ்கேப். இந்த அடி பூர்ணி, இவளை எப்படிலாம் பேச சொல்லி கூப்பிட்டு வந்தது நீ தானே? எது நானா? ஆமா, சின்ன பிள்ளை எங்கேயாச்சும் இப்படிலாம் பேசுமா? நீ தானே அந்த பிள்ளைய கெடுத்து கூப்பிட்டு வந்திருக்க. எது அது? அது சின்ன பிள்ளை, அதுவே ஒரு குட்டி பிசாசு, அதுக்கு நான் சொல்லி கொடுக்கணுமா? நீ தானே சொல்லி கொடுத்துருப்ப, எனக்கெல்லாம் தெரியாது நினச்சிக்கிருக்கியா? ஒன்னு அடைச்சா போதும், ஒன்னு அடக்கி வச்சா அவ தானா அடங்கிடுவா. ஆ அப்புறம் யாரு அது வச்சு அடங்குறதாச்சு. போச்சித்தி போ, நீ வேற. அதான்டி அதான், நீ பாரு, உன்னை பார்த்து தான் அவளும் கத்துக்கிறா. எப்ப பார்த்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுறது, உன்னை பார்த்து தான் பாரு அதுவும் எதிர்த்து எதிர்த்து பேசுது. கடைசியில் எல்லாத்துக்கும் நான் தான் காரணமா? சூப்பர் சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்னை மாட்டி விட்டு அந்த குட்டி பிசாசு ஓடிடுச்சு. இரு, நான் அந்த குட்டி பிசாசு போய் கவனிச்சுக்கிறேன்.
குட்டி பிசாசே குட்டி பிசாசே உன் தொல்லை தாங்கலையே, தாங்க முடியலனா போடி. குட்டி பிசாசு இருடி இரு வரேன்.